மாநகர மக்களுடைய மக்கள் விரோத செயலாக இருக்கின்ற புதிய பேருந்து நிலையம் அமைக்கின்ற அந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒட்டுமொத்தமாக உங்களிடமிருந்து விலகி இருக்கிறோம். எங்களை ஒட்டிக்கொண்டு வெற்றி பெற வைப்பதும் வெற்றி பெற்றுக் கொள்வதும் அல்லது எங்களை சிதறடித்து உங்களுடைய ஒற்றை சட்டமன்ற உறுப்பினரை இழப்பதும் உங்களுடைய முடிவுகளில் தான் இருக்கு. The ball is in your court. We have played already. We have played it successfully. நாங்கள் அனைவரிடம் பரவலாக அதை செய்து விட்டோம். அனைவருக்கும் தெரியும். இனி இந்த சட்டமன்ற தேர்தலில் ஓட்டுக்கள் போட வேண்டும் என்று சொன்னால் யார் யாரெல்லாம் விதைத்தார்களோ, மக்கள் விரோத செயலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது என்று சொன்னார்களோ, அவர்களே சென்று மீண்டும் இது தவறு திருத்தப்பட்டு விட்டது, நீங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் அந்த வெற்றியை உங்களுடைய ஆட்சியில் அமைக்கப்பட்ட திட்டங்களை நிராகரித்த ஒரு மனிதர் தன்னுடைய வசமாக்கிக் கொள்வார் என்பதை இங்கே நேரத்திலே உங்களுடைய வெற்றி குறித்த அந்த எச்சரிக்கையை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே தோழர்களே, இதற்கு அடுத்த கட்டம் என்ன? இதற்கு அடுத்த கட்டம், நாம் சாலையின் ஓரத்தில் இருப்பவர்கள் சாலையின் நடுவிலே வருவோம். அடுத்த கட்ட போராட்டம் என்பது சாலையின் நடுவிலே இருக்கும். கடலூர் மாநகரம் மற்ற தமிழக பகுதிகளிலிருந்து துண்டிக்கப்படும். நீங்கள் எத்தனை வழக்குகள் வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளுங்கள். 70 வயசுக்கு மேல என் மேல எத்தனை லாரி ஏறி செத்தா எனக்கு என்னடா, நாங்க பார்த்துக்கோ. எத்தனை வழக்குகளை போட்டு விடுவீர்கள்? கடலூர் மாநகரத்தினுடைய தென்பெண்ணை ஆற்று கரையில் அந்த பாலத்தின் நடுவே கடலூரில் சாலை மறியல் நடக்கும். ஏற்கனவே ஐயா அவர்கள் சொன்னாங்க. அந்த வழி அதை வழிமொழிந்துதான், நான் ஒண்ணு தனிப்பட்ட முறையில் அறிவித்து விடவில்லை. சாலையின் நடுவே போராட்டம் நடக்கும் என்று இந்த மண்ணை நேசிக்கின்றதில் மாமனிதராக இருக்கின்ற ஐயா மருதவாணன் அவர்கள் தன்னுடைய பேட்டியிலே சொன்னார். அதை நான் சொல்கிறேன். இடத்தை மட்டும்தான் நான் தேர்வு செய்கிறேன். அந்த இடம் என்பது வேறு யாரும் நகர்ந்துவிட முடியாத இடம். அந்த இடத்தில் நடக்கும். அடுத்ததாக முற்றுகை போராட்டம் ஒரு இடத்தில் அல்ல, ஒரே நாளில் 9 இடங்களில் நடக்கும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நடக்கும், வீட்டிலும் நடக்கும், மாநகராட்சி அலுவலகத்திலும் நடக்கும், மந்திரி வீட்டு முன்னாலும் நடக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் முன்பு நடக்கும், அவருடைய வீட்டின் முன்பு நடக்கும். முற்றுகைகளும் சாலை மறியல்களும் சங்கடங்களை தராது. மாறாக உங்களுடைய மக்கள் விரோத செயலை, மக்கள் அனுபவிக்கின்ற வேதனையை வெளிப்படுத்துகின்ற வண்ணம் அது மாறிவிடும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இது அனைத்து குடியிருப்போர் நலச்சங்கங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்களை நேசிக்கின்ற, மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற, தங்களுடைய கைப்பொருளை போட்டு தங்களுடைய செயல்பாடுகளை உருவாக்கி கொண்டு அரசியல் நல்ல பெயரை ஏற்றிக் கொடுத்திருக்கின்ற ஒரு அமைப்பு இத்தகைய போராட்டத்தில் ஈடுபட வைத்தது உங்களுக்கான இழுக்கு என்று எச்சரிக்கை செய்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.